வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. அன்பானவர்களுக்கு அன்பு பரிசு triangle heart, mother of thousand, mother of millions, purple heart, bougainvillea cuttings, இன்னும் பல surprising cuttings, turtle vine, bleeding heart cuttings, இன்னும் எதிர்பாராத பல பரிசு செடிகள் அனுப்பி வைக்கிறதுக்கு நந்தவனத்திலிருந்து நான் முயற்சி பண்ணுறேன். ஒரு நிபந்தனை என்னென்னா, தபால் மற்றும் பேக்கிங் செலவும் உங்களுடையது, செடிகள் அனுப்ப வேண்டிய பொறுப்பு என்னுடையது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எந்த பஞ்சாயத்தும் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் இது செடிகளை வாங்கணும்னு சொல்லிட்டு விரும்புகிறவங்க இந்த நம்பரில் 9840220125 இது வாட்ஸ்அப் செய்யலாம். நீங்கள் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு இலவசமாக அன்பை வந்து பகிர்ந்து கொள்கிற ஒரு நிகழ்வு. உங்களுக்கு இதில் நான் சொன்ன செடிகள் பாருங்கள். டட்டில், இது டட்டில் ஒயின், இது மதர் ஆஃப் தௌசண்ட், இது மதர் ஆஃப் மில்லியன்ஸ். இன்னும் உங்களுக்கு நான் இதில் சொல்லாத பல செடிகளை வந்து அனுப்பி வைக்கும் ஒரு முயற்சி இருக்குது. வாசித்தது உங்களுக்கு கம்மியாக தான் வாசிச்சிருக்கேன். இது ரணக்கல்லி, இதில் சில கட்டிங்ஸுங்க. எது எது என்னால் அனுப்பி வைக்க முடியுமோ அத்தனையும் வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கான ஒரு முயற்சி கண்டிப்பாக நான் செய்வேன். இதில் வந்து பாருங்கள், இதுதான் வந்து ட்ரையாங்கிள் ஹார்ட்ஸு தொங்கு செடிங்க. நிறைய தொங்கு செடி வச்சுருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் அனுப்புறதுக்கு எது எது என்னால் அனுப்ப முடியுமோ எல்லாம் அனுப்பி வைப்பேன். இதில் தபால் செலவு நீங்கள் தான் ஏற்றுக்கணும், என்னால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. தபால் செலவு வந்து ஒரு பொத்தம் பொதுவாக வந்து ஒரு நிர்ணயம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த பணியில் நான் மட்டும் இல்லாமல் பசுமை விரும்பும் மாணவர்கள் சில பேர், சிலரை வந்து நான் இதில் வந்து இயக்க சேர்த்துக்க விரும்புகிறேன், இணைக்க இயக்க இணைக்க விரும்புகிறேன். அதனால் வந்து நீங்கள் அவங்களுக்கான சின்ன ஒரு டிப்ஸு கூட அதில் வந்து சேரும். தபால் செலவு மற்றும் வந்து பேக்கிங் செலவுகள் இது எல்லாமே உட்பட இதில் சேர்த்து அந்த பிள்ளைங்களுக்கு அந்த செலவுகள் எல்லாமே சேர்த்து வந்து இதில் இணைப்பாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேவைன்னு சொல்லிட்டு விரும்புகிறவங்க ரூபா 120 ரூபா இதை வந்து நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணணும். ஜிபே பண்ணிவிட்டு உங்களுடைய விலாசத்தை உங்கள் செல்பேசி எண் உட்பட பின்கோட் நம்பர் உட்பட நீங்கள் அனுப்பி வைக்கணும் உங்களுடைய விலாசத்தை. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், 9840220125 சொல்லிட்டு. இது வழக்கமாக வந்து ஆண்டுதோறும் நம்ம இந்த அன்பு பரிமாற்றங்களை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த முறையும் இந்த நிகழ்வு நடக்குது. உங்களுக்கு விருப்பம், மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது, விருப்பம் பிரச்சனைக்கு இல்லை, பிரச்சனை தராத நபர்கள், விருப்பமுள்ளோர் மட்டுமே வந்து இதில் வந்து தங்களை இணைச்சிக்கலாம். நீங்கள் தர ஒவ்வொரு பைசாவும் மீண்டும் வந்து உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு இதில் வடிவத்தில் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவேன். 70 வயசு நெருங்கும் நான் வந்து உங்களை இதை பண்ணி சீட் பண்ணி அதை பண்ணி அந்த நோக்கமே கிடையாது இதில். அதனால் நீங்கள் என்கிட்ட இருக்கிற கலெக்ஷனில், சர்ப்ளஸ் கலெக்ஷனில் நீங்கள் அழகான செடிங்க நிறைய வச்சுருக்கிறேன். உங்களுக்கான இதை வந்து நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். இது மாதிரி வாட்டர் பிளான்ட்டும் இருக்குது, ஆகாய தாமரை இது. இதுவும் வந்து இந்த இணைப்பில் நான் அதில் எழுதலை, பட் இதில் சேர்த்துப்பேன். இப்படி எது எது என்னுடைய தோட்டத்தில், நந்தவனத்தில், என்னுடைய மேல் மாடியில் இருக்கிறதோ அத்தனை செடிகளையும் நான் வந்து கட்டிங்ஸாகவோ அல்லது வேர்களுடனோ உங்களுக்கு நான் என்னால் அனுப்பி வைக்க முடியும். நீங்கள் கேட்குற செடிகள் தவிர, ஏன்னா நீங்கள் எல்லாம் கேட்டிங்கன்னா என்னால் தர முடியாது. என்கிட்ட என்னென்ன இருக்கோ உபரியாக இருக்கோ அதெல்லாம் வந்து தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி பிரண்டையில் பல வகை பிரண்டை என்கிட்ட இருக்குது. அந்த பிரண்டை நான் அதில் சேர்க்கல, பட் அதையும் உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். விருப்பம் உள்ளவர் வந்து நீங்கள் இந்த அன்பு பரிமாற்றத்தில் பங்கு கொள்ளலாம். நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் எல்லா தகவல்களும் கொடுப்பேன். தகவல்கள் என்னென்னா, நீங்கள் இதை விலாசத்தை அனுப்பி வைக்கணும், ஜிபே பண்ணணும், சப்ஸ்கிரைபராக இருக்கணும். நம்மளுடைய நண்பர்களையும் வந்து இந்த PAMARAN NEWS இந்த சேனலில் சப்ஸ்கிரைபாக இணைக்கணும். ஏன்னா இந்த ஆரம்பத்தில் நான் இதை வந்து ரொம்ப ஈஸியாக விட்டுட்டேன். ஏன்னா செய்திகள் போய் சேர சேர தான் வந்து இந்த பசுமை பயணத்தில் நாம் தொடர்ந்து பயணிக்க முடியும். இந்த உலகத்தில் நான் உலகத்தை இயற்கையை வந்து நம்மளால் அதை ஒரு பேக்கப் பண்ண முடியாத, அது வளர்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஆதரவு நம்மளால் தர முடியும் இயற்கை வளர்கிறதுக்காக. அந்த அமைப்பில் நீங்கள் உங்களை இணைச்சிக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களை இதில் சேர்த்துக்கொள்ளுங்கள், இதை அறிமுகப்படுத்துங்க. இதில் நடக்கிற இந்த பரிமாற்றத்தில் நடக்கிற தவறுகளை நீங்கள் பொறுத்துக்கிங்க. ஏன்னா வயதாகி போச்சு எனக்கு, நினைவாற்றல் கம்மியாக இருக்கலாம். உங்கள் அதனால் ஒரே நேரத்தில் எல்லாத்துக்கும் அனுப்பிட முடியாது. எனக்கு ஒரு 10-15 பேர் பேட்ச் பேட்சாக தான் அந்த செடிகளை எனக்கு என்னால் அனுப்ப முடியும். ஆரம்பத்தில் நான் குறும்பு வீடியோ போட தான் நினச்சேன். ஆனால் எல்லாத்தையும் பேசிடுவோம் சொல்லிவிடுவோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதனால் இந்த செடிகளுடைய பட்டியல் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எவ்வளோ அனுப்ப முடியுமோ அவ்வளோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிகினர்ஸுக்கு பயன்படுற மாதிரி நான் அனுப்பி வைப்பேன். இந்த வாய்ப்பை நீங்கள் விருப்பம் இருந்தால் பயன்படுத்திக்கலாம்.
இது முற்றிலும் வந்து அன்பு பரிமாற்றம் தான், நந்தவனத்தின் சார்பான ஒரு அன்பு பரிமாற்றம் தான். இதை நீங்கள் பயன்படுத்தி விருப்பம் இருப்போர் வந்து எனக்கு வந்து இதே நம்பர் தான் 9840220125. இது வாட்ஸ்அப் நம்பரும் ஃபோன் நம்பரும் இது ஜிபே நம்பரும் எனக்கு. இதில் நீங்கள் 120 ரூபா அனுப்பி தபால் மட்டும் பேக்கிங் செலவுகளுக்கு, இந்த பிள்ளைகளில் வந்து அதில் பேக் பண்ணுறதுக்கும் இன்னும் போயிட்டு வர செலவு இருக்குது அவங்களுக்கு. இங்கே பக்கத்தில் எதுவுமே கிடையாது, எனக்கு இங்கே குரியர் வசதி கிடையாது, எல்லாம் குரியரில் தான் அனுப்பி வைக்கப்படும். தேவையுள்ளவர் மட்டும் இந்தியா போஸ்ட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் அனுப்பி வைப்பேன். இந்த தகவலை வந்து நீங்கள் உங்கள் நண்பர்களும் பரிமாறிங்க நண்பர்களே. நல்லது. இந்த அன்பானவர்களுக்கான இந்த அன்பு பரிசு மீண்டும் ஒரு வாட்டி நம்ம இந்த பரிசுகளில் இந்த நாம் கொடுத்துருக்க இந்த பட்டியலில் இன்னும் சில நீங்கள் எதிர்பாராத சில செடிகளை நான் சேர்த்துக்கொள்வேன். நண்பர்களை, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். நன்றி.